வெள்ளிக்கிழமைகளில் சொல்ல வேண்டிய திரு இருதய ஆண்டவரின் சக்தி வாய்ந்த ஜெபம். பிதா சுதன் பரிசுத்த ஆவியாரின் திருப்பெயராலே ஆமென். ராஜா, நீர் செய்த நன்மைகள் அவை எண்ணி முடியாதையா. ஏறெடுப்பேன் நன்றி பலி என் ஜீவ நாளெல்லாம். நன்றி ராஜா இயேசு ராஜா. அதிகாலை நேரம் தட்டி தட்டி எழுப்பி புது கிருபை தந்தீரையா. ஆனந்த மழையில் நனைத்து நனைத்து தினம் நன்றி சொல்ல வைத்தீரையா. இந்த புதிய நாளை அற்புதமாக ஆசீர்வாதமாக எனக்கு தந்த இயேசுவின் திரு இருதயத்துக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, உமது வல்லமையுள்ள கரம் எங்களை நீதியின் பாதைக்கு அழைத்துச் செல்வதாக. இயேசுவின் திரு இருதயமே, என் நம்பிக்கையை உமது பெயரில் வைக்கிறேன். என்னை காப்பது போல் என் அடுத்த இருப்போரையும் நலமோடும் வளமோடும் காத்தருளும். அன்பின் தகப்பனே, இன்று மரிக்கின்ற ஆன்மாக்களையும் என் குடும்பத்தில் மரித்துப்போன உறவுகளின் ஆன்மாக்களை உம் திரு இரத்தத்தால் கழுவி வான் வீட்டிற்கு கூட்டிச் சேர்த்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல புலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை இரட்சித்தருளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமென்.